வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறைவணக்கம் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி அவர்களை அன்போடு அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். குருவே துணை. இறை வணக்கம். ஆதி எனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பிறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலையுணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். அறிவேதான் தெய்வமென்றார் தாயுமானார். அகத்ததுதான் மெய்ப்பொருளென்றெடுத்துக் காட்டி அறிவதனை அறிவித்தார் திருவள்ளுவர். அவ்வறிவில் ஆழ்ந்து ஆனந்தக் கவியாத்தார் ராமலிங்கர். அறிவில் அறிவாய் நிலைத்தோர் அறம் வகுத்தோர் அதை வாழ்ந்து காட்டினோர் நினைவு கூர்வாம்.
நினைவு கூர்வாம். வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக அருமையான பஞ்சேந்திரிய தவம் நடத்திய அருள்நெறி அருளையா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி அருளையா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நன்றிகள் ஐயா. தொடர்ந்து ஞான களஞ்சிய கவி விளக்கம், ஞானமும் வாழ்வும் கவிதை தொகுப்பிலிருந்து இன்றைய எண்ணத்தின் நிலைகள் என்ற தலைப்புள்ள கவிக்கு விளக்கம் வழங்கிட மூத்த பேராசிரியர் ஞானாசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுசாமி ஐயா அவர்களை அன்போடு அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சான்ற பெருமக்களே, ஞானமும் வாழ்வும் கவிதை தொகுப்பின் தொடர் சிந்தனையிலே இன்றைக்கு எண்ணத்தின் நிலைகள் தலைப்பில் உள்ள கவி. எண்ணமே இயற்கையதன் சிகரமாகும். இயற்கையே எண்ணத்தில் அடங்கி போகும். எண்ணத்தின் நிலை காட்ட முடிவதில்லை. இல்லை என்று சொல்லவும் யாரும் இல்லை. எண்ணம் எழும் இடமோ ஓர் புள்ளியாகும். எங்கு முடிக்கும் அளவோ அகண்டாகாரம். எண்ணமே செயற்கை கருவிகளான அனைத்தினோடு இயற்கை கருவிகளெல்லாம் இயக்கும் சக்தி. தொடர்ந்து எண்ணத்தை பற்றிய சிந்தனை மேற்கொண்டு வருகின்றோம். எண்ணமே இயற்கையதன் சிகரம். சுத்தவெளியில் இருந்து மனிதன் வரைக்கும் மிக நீண்ட பரிணாம வரலாறு. இதுல எண்ணம் என்ற ஒரு சிறப்பு இயக்கம் உள்ள ஒரு ஜீவன் என்றால் மனிதனை தவிர வேறு எந்த ஜீவன்? இறைவனுக்கே அந்த திறம் கிடையாது. சிந்திக்கின்ற திறம் இறைவனுக்கே கிடையாது. சுத்த வெளி, அது எதையும் உணர முடியாத வெளிதான்.
உணர்வதற்கான அறிவு உள்ள இருக்கு. அது உணர்கின்ற திறம் பெற வேண்டும் என்றால் காந்தம் என்ற மேன்மைக்கு வர வேண்டும். சுத்த வெளி சுத்த வெளியாக இருக்கின்ற வரைக்கும் எதை உணர முடியாது. இதைத்தான் மகாபாரதத்துல வில்லி பாரதம், அதுல ஒரு அற்புதமான காட்சி. இந்த யுத்தத்திற்கு முன்பு ஆலோசனை நடத்துவாங்க இல்லையா? அப்போ யுத்தத்தை தடுப்பதற்கு வழி உண்டா என்று கேட்கிற போது ஒருத்தர் கருத்து சொல்லுவாங்க. சகாதேவன் உன் கருத்து எதுவோ அதுதான் என் கருத்துன்னு சொல்லுவாங்க. அப்ப யுத்தத்தை தடுப்பதற்கான வழிகளை பேசுகின்ற போது என்ன சொல்லுவான், உன்னை பிடிச்சு கட்டி போட்டா எல்லாம் நின்னுடும்பான். அப்போ கிருஷ்ண பரமாத்மா பொய்யான காபத்தோடு, நான் என்ன இந்த வடிவத்துல மட்டுமே இருக்கிறேன், என்னை பிடிச்சு கட்டி போட்டலான்னு நினைக்கிறியா, இப்படியெல்லாம் முட்டாள்தனமா பேசாத என்று சொல்கின்ற போது சகாதேவன் சொல்வதாக வில்லிபுத்தூர் ஆழ்வார் அருமையான ஒரு கவி சொல்வார். உன்னை நீ தான் உணரா நின் வடிவம் தன்னை காட்டு என்பார். உன்னை நீ தான் உணரா நின் வடிவம் தன்னை காட்டு கலைந்திடுவல் யான். அப்ப கிருஷ்ணன் என்ற இந்த வடிவம் அல்ல, இது பரிணாமத்தில் வந்த மனித வடிவம். உனக்கு மூலம் எது? உன்னை நீதான் உணரா நின் வடிவம். நீயே உணர முடியாததுதான் உன்னுடைய அசல் வடிவம். அதை காட்டு, நான் பிடிக்கிறேனா இல்லைன்னு பார்த்துடலாம் என்று மிக அற்புதமான ஒரு காட்சி. அது விரிவா இருக்கும், நம்ம சுருக்கமா சொல்றேன். எனவே இறைவனுக்கே அந்த திறம் கிடையாது. பரிணாமத்தில் வந்த ஒரு அதிசயமான வெளிப்பாடுதான் மனிதனிடத்துல எண்ணமாக வெளிப்பட்டிருக்கிறது. எண்ணம் இல்லை என்றால் ஏதும் இல்லை. பரிணாமத்தின் சிகரமாகிய எண்ணம் இயற்கையின் உச்சகட்டம், ஒரு அதிசயமான நிகழ்வு. மனித இனத்திற்கு மட்டுமே சொந்தமானது எண்ணம். இயற்கையே எண்ணத்தில் அடங்கி போகும். எப்படி இந்த எண்ணம் எங்கிருந்து எப்படி தோன்றுகிறது என்றால் நேற்று பார்த்தோமே, அதை அப்படியே கொஞ்சம் கூர்ந்து பின்னோக்கி ஆராய்ந்து பார்த்தோம் என்று சொன்னால், ஆத்மா மூலம் என்று பார்த்தோம். இது எங்கிருந்து வந்தது? தாய் தந்தை. இப்படியே பின்னோக்கி போனா எங்க போய் நிற்கும்? சுத்தவெளி. அப்போ இயற்கையே எண்ணத்தில் அடங்கி போகும். எண்ணத்தை கொண்டு சிந்திக்க சிந்திக்க இயற்கை ரகசியங்கள் அனைத்தும் எட்டிவிடுகிறது அறிவுக்கு, உணர்வுக்கு. எண்ணத்தின் நிலை காட்ட முடிவதில்லை. சரி, எங்க எடுத்து காட்டுங்க என்று சொன்னால், தொலைக்காட்சியிலெல்லாம் கீழே ரன்னிங் லெட்டர்ஸ் போடுவாங்களே, அது மாதிரி நம்முடைய நெற்றியில ரன்னிங் லெட்டர்ஸ் காட்ட முடியுமா? பாரு என்னுடைய எண்ணம். அப்படி மட்டும் ஒரு வசதி இருந்து வச்சுக்கோங்க, எப்படி இருக்கும் மனித வாழ்க்கையை நினைச்சு பாருங்க. உள்ள இருக்கிறதெல்லாம் ரீல் ஓடுற மாதிரி நெத்தியில ஓடிச்சுன்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கும்? இறைவன் பாதுகாப்பா செட் பண்ணிட்டான் அதை. எண்ணத்தின் நிலை காட்ட முடிவதில்லை. இல்லை என்று சொல்லவும் யாரும் இல்லை. யார் மறுக்க முடியும்? நாயின் அருகில் மறுக்கலாம், அதுக்கு அந்த திறமை இல்லையே, அதுக்குதான் எண்ணம் இல்லை. அப்படி இல்லை ஒண்ணும் இல்லைன்னு சொல்றதுக்கு வாய் இல்லையோ மனமும் இல்லைங்க. அப்ப மனிதனிடத்திலே தானே மனம் முழுமை பெற்ற நிலையில எண்ணங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்ப 820 கோடி மக்களிலே யாருமே எண்ணம் இல்லை என்று சொல்ல முடியாது. எண்ணம் இல்லாத மனிதனும் கிடையாது. பகலிலே நனவாக, இரவிலே கனவாக, எண்ணம் எப்போது நம்மை விட்டு நீங்கியது? இல்லையே. அதனால் எண்ணத்தின் இயற்கை எண்ணத்தில் அடங்கி போகும். எண்ணத்தின் நிலை காட்ட முடிவதில்லை. இல்லை என்று சொல்லவும் யாரும் இல்லை. சரி, இப்ப எண்ணம் எங்கே பிறக்கிறது? ஒரு சிறு புள்ளி, எண்ணம் எழும் இடம் ஓர் புள்ளி ஆகும். இந்த இடத்துல இதை ஆத்மாவின் பதிவுகளின் வெளிப்பாடு என்ற நிலையில் பார்க்கணும். ஏன்னா மூளையில வருகின்ற போது அது பருத்து விரித்து காட்டுகிறது அகக்காட்சிகளாக. அப்ப எண்ணம் எழுகின்ற இடம் மனமாக பிரதிபலிக்கும் நுண் அலைகளாக வெளிப்படுகின்ற இடம் ஆத்மா. அது வெளியே வருகின்ற போது ஒரு பேர் வைக்கிறோம் மனம். மூளையில மோதிய பிறகு எண்ணம். அப்ப அதனுடைய இயக்க சிறப்புகளை வேறு வேறு வார்த்தைகளால் சொல்லி புரிந்து கொள்கிறோம், அவ்வளவுதான். இந்த இடத்துல இது ஆத்மாவிலிருந்து எழுகின்ற ஒரு சிறு புள்ளியாக இருக்கின்ற எந்த மிக நுண்ணிய கருவிகளுக்கு கூட அந்த 14 to 40 அனுபவங்கள் தான் எட்ட முடிகிறதே தவிர முழுமையான அந்த ஆத்மா என்ற அந்த ஸ்ட்ரக்சர், அந்த நுண்புள்ளியை காண முடிகிறதா என்று பார்த்தால் இன்று வரைக்கும் முடியல. மெய்ஞானிகள் கண்டதை தவிர விஞ்ஞானிகள் அதை இன்னும் காணவில்லை. சரி, எழுகின்ற இடம் ஒரு புள்ளி, மிகச் சிறு புள்ளியாகிய ஆத்மா. ஆனா எது வரைக்கும் போகும்? இதை மிக அற்புதமாக மகாபாரதத்துல இன்னொரு காட்சியை காட்டுறார். ஏகலைவன் என்று மிக அற்புதமான ஒரு கதாபாத்திரம். ரெண்டு காட்சியில தான் வரும் அந்த பாத்திரமே. முதல் காட்சியில துரோணரிடத்துல வந்து என்னை மாணவனாக ஏற்றுக்கொண்டு தனுர்வேதங்களை கற்றுத்தரணும் கேட்பான். இவர் வழக்கம் போல மாட்டேன்றுவார். இரண்டாவது காட்சியில இவர் அர்ஜுனனுக்கு என்னெல்லாம் வித்தையில கற்று தந்திருந்தாரோ அத்தனையும் அவன் செய்து காட்டுவான். அப்போ துரோணர் வியந்து போய் உன்னுடைய குருவை நான் பார்க்கணுமே என்று கேட்பார். உங்களையே நான் மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டேன் என்று ஒரு குறிப்போடு முடித்துறாரு வியாசர். அது எப்படி ஒரு குருவை நினைப்பதனால் மட்டுமே அவருடைய ஞானம் நமக்கு வந்துருமா? அப்ப என்ன கருத்தை இங்கே மறைக்கிறார் வியாசர் என்று பார்த்தோம் என்றால், இப்போ துரோணர் பஞ்சபாண்டவர்களுக்கு, துரோணர் யாரு கௌரவர்களுக்கு எல்லாமே வில் வித்தை கற்று தந்தது அரண்மனை வளாகத்துல. ஏகலைவனோ காட்டில் இருக்கிறவன். அப்ப அங்கே அவருக்கு கற்று தந்த தனுர்வேதம் இங்கு எப்படி இவனுக்கு எட்டியது என்று இந்த ரகசியத்தை சிந்தித்து பார்க்கின்ற போது மகரிஷி தான் அதுக்கு விடை தருகிறார். எண்ணம் எழும் இடம் ஓர் புள்ளியாகும், எங்கே முடிக்கும் அளவோ அகண்டாகாரம். காஸ்மாஸ் என்று சொல்லக்கூடிய உலகம் யாவும் பறந்து போயிடும், பரவி போயிடும். யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய பிரபஞ்சம் அளவுக்கு அது பறந்து விடும், உடனே இன்ஸ்டண்டா போயிடும் என்று மகர்ஷி அதுக்கு விளக்கம் சொல்றார். சரி, இப்ப ஏகலைவன் எப்படி கற்றுக்கொண்டான் என்றால், இந்த தனுர்வேதம் அஸ்த சஸ்திரங்கள் எல்லாமே அதே இரும்பு அம்பு மந்திரங்களை உச்சாரணம் செய்து அந்தந்த ஆற்றலை அதன் மீது திணிவுபடுத்துவதுன்னு அர்த்தம். அப்படி பஞ்சபூதங்களை பயன்படுத்துவதுதான் வர்ணாஸ்திரம், அக்னியாஸ்திரம், வாயுஸ்திரம்னு சொல்லுவாங்க. அப்ப அதற்கான மந்திரங்களை காதுல தான் ஓதுவாங்க, எழுதியெல்லாம் தரமாட்டாங்க. காதுல ஓதி அதை மனப்பாடம் பண்ணிக்கணும். அப்போ இன்றைக்கு அர்ஜுனனுக்கு இந்த வேதத்தை கற்று தரலாம், அதுக்குரிய மந்திரங்கள் எது என்று அவர் நினைக்கின்ற போதே அந்த எண்ண அலைகள் வான்காந்தத்தில் போயிடுது. ஏகலன் அங்கிருந்து கற்றுக்கொண்டான். இன்றைக்கு நாம் பயன்படுத்துகின்றோமே நெட்டு, இந்த இணையதள வசதியை முதல் முதல் கண்டுபிடித்தவன் பயன்படுத்தியவன் ஏகலைவன் தான். சயின்ஸ் வந்து இன்னைக்கு யார் வேணா பயன்படுத்தலாம்னு அதை அலைகள் மூலமாக நமக்கு தந்திருக்கிறது. ஆனா ஏகலைவன் எப்படி கற்றுக்கொண்டான்? அவனுக்கு நெட் ஃபெசிலிட்டியா, ரூட்டரா, என்ன வசதி? மனதை நுண்மையாக்கினால் தீட்டா டெல்டா ஃப்ரீக்குவன்சிக்கு போனா இந்த உலகத்தில் நடக்கின்ற எந்த நிகழ்ச்சியும் புரிந்து கொள்ளலாம், உணர்ந்து கொள்ளலாம். அதைத்தான் எக்ஸ்ட்ரா சென்சரி பர்செப்ஷன் சொல்லுவாங்க, ESP. அதாவது புலன் கடந்த அறிவு. புலன் கடந்த அறிவு. சரி, இப்போ சந்தேகம் வரும், புலன் கடந்த அறிவு அறியுதுன்னு சொன்னா இதுதான் சுத்த வெளியிலும் இருக்குது அறிவாக, அப்ப அது அறியாதுன்னு சொல்றாங்க. உன்னை நீ தான் உணரா நின் வடிவம்னு சொல்றாங்க. அப்படின்னா இந்த அறிகின்ற இறைவனுக்கு பேர் தான் பரமாத்மா. அதான் இறைவனை ரெண்டாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று உணர்கின்ற தெய்வம் பரமாத்மா, மற்றது உணராத தெய்வம் ஆதிசிவம். அப்போ பரமாத்மாவுக்கு என்ன? அது 8 to 13 தூய்மையான ஜீவகாந்த ஆற்றல் களம். ஸோ ஜீவகாந்தம் வருகின்ற போது உணர்கின்ற திறம் வரும். சென்சிங் ஃபேக்கல்டி என்பதுதான் ஜீவகாந்தம். வான்காந்தத்திற்கு அது கிடையாது. அப்போ உணர்வுகளை உணர்ந்து புரிந்து அதை வெளிப்படுத்தக்கூடிய திறம் அது காந்தத்துக்கு தான் உண்டு, ஜீவாந்தத்துக்கு தான் உண்டு. அது 8 to 13 பரமாத்மா நிலை. அதனால் பரமாத்மா நிலை எக்ஸ்ட்ரா சென்சரி பர்செப்ஷன்ல அதை அறிந்தான் முதலில் ஏகலைவன். இப்போ நமக்கு 14 to 40 அதை டெவலப் பண்ணிக்கிட்டோம் விஞ்ஞான கருவிகள் மூலமாக. எப்படி எண்ணம் எழும் இடமோ ஒரு புள்ளியாகும், இயங்கி முடிக்கும் அளவோ அகண்டாகாரம்.
எண்ணமே செயற்கை கருவிகளான அனைத்தினோடு இயற்கை கருவிகளெல்லாம் இயக்கும் சக்தி. மிக நுட்பமான வரிகள். இப்போ செயற்கை மூளை, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். நான் ஆங்கிலமே தெரியாம ஆங்கிலத்துல 6 புக் எழுதிட்டு இருக்கேன். 5 ஏற்கனவே அப்லோட் பண்ணியாச்சு, இப்போ 6வது புக் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ஆங்கிலம் தெரியாது. அப்போ இதை கண்டுபிடித்தது ஒரு மனித மூளை தானே. அவர் எண்ணத்தை வைத்து தான் ஆராய்ந்திருப்பார். செயற்கை கருவிகள் அனைத்தையும் இப்போ ஏஐ ரிப்பேர் ஆகி போச்சுன்னா அதில் ஃபால்ட் இருக்கு, இல்லை அப்டேட் வெர்ஷன் கொடுக்கணும்னு சொன்னா மனித மூளைத்தானே கொடுக்க முடியும். அப்போ செயற்கை கருவிகளான அனைத்தினோடு இயற்கை கருவிகளையும் இயக்கும் சக்தி. இயற்கை கருவி அது மெய்வாய், கண்மூக்கு, செவி, கைகள், கால்கள், இருவாய், கருவாய், வாய். இது இயற்கை கருவி தானே. அப்போ செயற்கை கருவிகளோடு இயற்கை கருவிகளையும் இயக்குகின்ற சக்தி எது? நேற்றையே பார்த்தோம், எண்ணம் இல்லாமல் ஒரு செயல் கிடையாது. இப்படி எண்ணத்தை பற்றியே மகர்ஷி பல கவிதைகளை தந்திருக்கின்றார்கள். மிக அற்புதமான இந்த கவியின் விளக்கத்தோடு இதை இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே, மனதை பக்குவப்படுத்தக்கூடிய வகையிலே, தவத்திலே ஆழ்ந்து போகக்கூடிய வகையிலே நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தை சிறக்கட்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி இந்த உரையை நிறைவு செய்கின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன் ஐயா. அருமை.
வாழ்க வளமுடன் ஐயா.
தெளிந்த தெளிவான விளக்கம், அருமை. தொடர்ந்து நம்மை சிறந்த முறையிலே விளக்கம் வழங்கி நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கும் மூத்த பேராசிரியர் ஞானாசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுசாமி ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பெயர் ஆற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிகள் ஐயா. பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம். வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களை பிரம்மஞான கவியும் ஐயா பாடட்டும். அடியேன் உலக நல வாழ்த்து பாடி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். வேதாத்திரி பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நிலவுலகிற்கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி சீர்காந்த நிலை விளக்கம். பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல். பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்துதல். வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்மின்னாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைப்பொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி ஹேமமாலினி அம்மா அவர்கள். வாழ்க வளமுடன் அம்மா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை கலங்கங்கள் மறையட்டும். நல வாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வில் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வில் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வில் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிகள் ஐயா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்திய நற்சிந்தனை வழங்கிய பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் மகிழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த நிலை மனப்பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.